அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியிலேருந்து சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஜெயிலு ஜெயிலில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஜெயிலுக்கு யாருமே போகலை, ஜெயிலில் யாருமே இல்லை, என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஜெயிலுக்கு யாருமே போகலை, போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அப்படி தான் இருக்குது. ஜெயில் ஓப்பனில் இருக்குது, ஆனால் யாருமே போகலை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்டேட் பார்க்கும்போது நமக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் விஜய் வெளியில் வந்துடுறாரு. வெண்ணிலாவை தள்ளி விட்டதுக்கு கா ரீசன் வேணும். தள்ளி விட்டவங்கள தூக்கி உள்ளே போடுவாங்களா, உள்ளே போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. வெண்ணிலா வந்து ரெண்டு பேரையுமே வந்து தப்பிக்க வச்சுறாங்க. அதாவது விஜய் மேலே தப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுமே பசுபதி மேலேயும் தப்பு இல்லை, நம்மளை ஆள விட்டால் போதும் அப்படின்ற மாதிரி அவங்க விளைவிக்கிறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் விஜய் வெளியில் வந்துடுறாரு, பசுபதி உள்ளே போயிடுவாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பசுபதி உள்ளே போக மாட்டார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ப்ரொமோவை பார்க்கும்போது அப்படி தாங்க இருக்குது. இப்போ பசுபதி உள்ளே போக மாட்டார், நம்பிராஜன் யாருமே வந்து உள்ளே போக மாட்டாங்க, விஜய் வெளியில் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நிச்சயமாக இந்த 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 போஸ்ட் இதை பார்க்கும்போது ஜெயில் போஸ்ட்டாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் யாருமே இல்லை. யார் போவா அப்படின்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, யாருமே போக மாட்டாங்க. என்ன ஏதுன்னு நம்ம வந்து முடிவு பண்ணலாம். நிச்சயமாக வந்து விஜய் வெளியில் வந்துடுறாரு அப்படிங்கிறது. இடையில வந்து எனக்கு தெரிஞ்சு குமரன் நிவின் ஏதாவது ப்ராப்ளத்தை மாட்டி அவங்க எதுவும் உள்ளே போயிடுறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியலங்க. அதை தான் கொஞ்சம் இடிக்குது எனக்கு தெரிஞ்சு. குமரனும்.